இன்றைக்கி சாளைமீன்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம், துருவிட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மசாலாவை வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கிறதால தாளிக்கும் போது தக்காளி சேர்க்க தேவையில்லை. கூடவே ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சாலை மீன் சேர்த்துருக்கேன். மீன் சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீன் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. குழம்புல மீன் நல்லா மூழ்கிற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. குழம்பு இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எந்த மீன் குழம்பாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.